பனித்துளி விழுவதால் அணையாத தீபம் தொலைவிலே கிடைத்ததே எனக்கான யாவும். அவனோடு பேசும்போது அது போல வார்த்தை ஏது? உன் தூரமும் என் தூரமும் கண்கள் காணாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் வீடியோ போட்டு ஒரு மாதம் ஆயிடும் போல இருக்குது, விளாக்லாம் போட்டு போதும். அதனால் நிறைய தோழிகள் வந்து அக்கா வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு ரத்த பந்தம் மாதிரி தொடர்ந்து இருக்குன்னு நினைக்கிறேன். பர்சனலாக அவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணுறீங்க, வீடியோ போடுமா, உன்னை பார்க்கணும் போல் இருக்குது, பேசணும் போல் இருக்குன்னு. எனக்கும் அப்படியே தான் இருக்குது. சரி, விளாக் மூலயமா உங்கள்கிட்ட கொஞ்சம் சில பல விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு மனசு விட்டு பேசலாம் அப்படின்னு இந்த ஒரு விளாகை ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ வந்து டைம் வந்து எட்டு மணி. என்ன எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறடா? இந்த பசங்களை முக்கால்வாசி கிளப்பியாச்சு. கா மணிக்கு ஸ்கூல் க காலேஜ் கிடையாது. காவியை வந்து ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டேன். அவங்களுக்கு வந்து எட்டரை மணிக்கு ஒரு தடவை ஆட்டோ வருமா, அதில் வந்து லஞ்சை பேக் பண்ணி அனுப்பி விட்ருவேன். இப்போ நம்ம பசங்க மேலே ஒன்று குளிச்சிட்டு இருக்கு, கீழே ஒன்று குளிச்சிட்டு இருக்கு, தலைலாம் பின்னி விட்டாச்சு. இப்போ லஞ்சை மட்டும் டக்கு டக்கு டக்குன்னு பேக் பண்ணணும். இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னா தேங்காய் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பச்சை வேர்க்கடலை இருக்கும்ல, அதை வந்து ஊற வச்சுட்டேன் நைட்டே, அதை வேக வச்சு வச்சுருக்கேன். டிஃபனுக்கு வந்து கொப்பரை தேங்காய் இருந்துச்சு ரெண்டு, அதை போட்டு தேங்காய் சட்னி வச்சுட்டு தோசை ஊற்றி கொடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏ ஒம்போதே ஒம்பது பத்துக்கு பசங்களுக்கு வேனு, அதுக்குள்ளே நான் எப்படி கிளப்புறேன்ட்டு பாருங்கள். நான் ஏஞ்சது ஆறரை மணி தான், அது வேறு விஷயம். கொஞ்சம் லேட்டாக தூங்குனதுனால லேட்டாக ஏஞ்சாச்சு. தேங்காய் சட்னிக்கு வந்து எப்போதும் போல தான் தேங்காய், அப்புறம் பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு எல்லாம் வைப்போம். இது கூட வந்து இந்த கொத்தமல்லி இருக்குல்ல, அதை சேர்த்து அரைச்சோன்னா நல்லா கம கமன்னு சூப்பராக டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். குட்டிமா குளிச்சிட்டியா இல்லையா? வீடியோ எடுக்கிறது வந்து என்னோடய தங்கச்சி தான். இப்போ காலேஜ் வந்து செம்மு முடிஞ்சு லீவ் விட்டுருக்காங்க, அதனால் மேடம் வந்திருக்காங்க. வந்து வரல வரலன்னு அங்கேயே தான் இருந்தாங்க. வலுக்கட்டாயமாக நான் தான் வர சொல்லிட்டேன். வரமாட்டேங்குது. முன்னெல்லாம் அடிக்கடி ஒடியாரும், இப்போல்லாம் வந்து நான் வரல போ அப்படிங்குது. அவ்வளோதான். தேங்காவை கட் பண்ணி மொளா உரைக்குமா என்னன்னு தெரில.
உன் வீட்டுக்கு வந்தா நான் குண்டாயிடுறேன், அதனால.
ஆஹ ஆமாம், அது ஒரு விஷயம் இருக்குது. உங்கள் வீட்டுக்கு வந்தால் நான் குண்டாயிடுறேன், அதனால நான் வரமாட்டேன் அப்படின்னு.
அட இந்த ஷாலு ஒரு கதை அப்படி போட்டுக்கிறேன். போ பொட்டுக்கடலை கொஞ்சம் தேங்காயை விட கொஞ்சம் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது கூட வந்து ஒரு மூணு பல் பூண்டும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கூடவே இஞ்சி வச்சுக்கும். ஏன்னா தேங்காய் வந்து நெஞ்சு கறிக்கிற மாதிரி இருக்கும் காலை நேரத்தில். அதை போட்டுட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு அப்படியே அரைக்க வேண்டிதான்.
எனக்கு வேணாம்.
ஆனால் உண்மையாக அந்த பசங்களை கலப்புறதுக்குள்ளே என்னத்த சொல்கிறது, ஒன்றுத்த ஜட்டியை காணுங்குது, ஒன்றுத்த சிமிஸை காணுங்குது. தேங்காய் சாதத்துக்கு வந்து எல்லாரும் செய்கிற மாதிரி தான் நானும் செய்வேன். சாப்பாடு வந்து கொஞ்சம் பொல பொலன்னு உதுத்தா மாதிரி வெந்திருக்கணும். அந்த மாதிரி வடிச்சுக்கிட்டு கொஞ்சமாக நல்ல தேங்காய் எண்ணெய்,
நல்ல தேங்காய் எண்ணெய்.
இல்லை நான் இல்லை தேங்காய் எண்ணெய் வீட்டில் ஆடுன தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் நம்ம நார்மல் ஆயில் இருக்குல்ல, ஆயில் இல்லை அந்த எண்ணெய், அவ்வளோதான் போதும்.
ஆயில் தானே?
கொஞ்சம் ஆனால் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கடுகு, அப்புறம் கடலப்பருப்பு. கடலப்பருப்பு கூட போட்டால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீ சாப்பிடுவியா?
ஏன் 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 எங்களுக்கெல்லாம் வாய் இல்லையா, வயிறு இல்லையா? கொஞ்சம் நமந்து போன முந்திரியாக இருந்துச்சு, அதை அப்படியே போட்டுரும். அப்புறமா கருவேப்பிலை. இந்த அடுப்பை ஆன் பண்ணியே வச்சுருக்கேன் பாரு தாளிக்க.
என்ன இப்படி குறைஞ்சிச்சு?
என்னது
நாலு கிலோ நூறுரூவாயா?
அது? இந்த மாதிரி ரோட்டில் விற்றுட்டு வராங்களா, நல்லா இருக்கு. அன்னைக்கு ஒருத்தவங்கள்ட்ட வாங்கின பாருங்க, அப்படியே ஒரு ஒரு கிலோ கிட்டத்தட்ட அப்படியே அழுவி போன மாதிரி. உள்ள மேலே பார்க்க நல்லா இருக்கு, உள்ளே பார்க்க அப்படியே குழ குழன்னு இருக்கு. அதனால இந்த மாதிரி வாங்குறவங்கள்ட்ட கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும். அந்த ஆளாக இருந்தால் பிடிச்சிருப்பேன்டி.
படிச்சு என்ன கேட்ப? ஏன் அழுகுற?
ஏன் அழுவுன? ஆமாம், சும்மா வாங்குறோம், காசு கொடுத்து தானே வாங்குறோம்.
அதுக்கப்புறம் நான் என்ன உள்ள வந்தாமா பார்த்தேன் பாரு.
அப்போ அது உன் ஆளுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இதை ஒரு ஒரு வேலையாக பார்த்துக்கிட்டே ஒன்று ஒன்று தான். இங்கே பாருங்க, இந்த ஒர்க் ஷீட்டு கேட்டுச்சு, அதை கிளம்பிட்டு ஃபில் பண்ண சொல்லுங்கள். அப்படியே ஒரு ஒரு வேலையாக பார்த்துக்கிட்டே நம்ம இது பண்ணாதான் உண்டு. சால்ட் எங்கே இருக்குது?
சால்ட் தான் இருக்கு.
எங்கே? ஐயோ இதெல்லாம் இந்த பக்கம்லாம் காட்டாத, அப்புறமா நான் அடுக்கி வச்சுட்டு காட்டுறவங்கள்ட்ட. அதுதான் சாப்பாட்லேயும் நாங்கள் உப்பு போட்டு வடிப்போம் எப்போதுமே. எல்லா குழம்பும் எந்த குழம்பு ரசம் வச்சாலுமே சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் வடிப்போம். அதனால் இதுக்கு வந்து தேங்காவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு லைட்டாக சேர்த்துக்கிறேன். இதில் தேங்காய் பால் சி தேங்காய் சாதத்தில் வந்து இஞ்சி பொடிசாக கட் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் என் மக்கள் சோறு திங்காது, அதை பொறுக்கிட்டு தான் உட்காந்துருக்கேன். அதனால் நான் அதை போடலை.
கருப்பு கருப்பாக என்னடா தெரியுதுன்னு இருக்கும், அது கொஞ்சோண்டு கடலப்பருப்பு காந்திட்டு. தேங்காவை நல்லா வதக்குனா தான் வந்து அது சீக்கிரம் வீணாக போகாது. இந்த சாப்பாடு வந்து ஒரு மூணு நாலு மணி வரைக்குமே தாங்கும். தேங்காய் சாதம் ரெடி. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தேங்காய் சாதம் ரெடி. ரொம்ப கொஞ்சமாக வைக்கிறேன்,
ஒரு பருக்கு வைங்க.
ஒரு பருக்கை தான், ஒரு பருக்கை தான்டா. ஐயோ குட்டிமா, கல்லன்னு ஒன்று அவிச்சேன் குட்டிமா, அதில் போடுறதுக்கு அதை மறந்துட்டேன். இல்லை ஆட்டோ காய சொல்ல சொன்னனே. வெறும் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி அதான் நடக்கும் காலை நேரத்தில்.
இந்தாங்க.
சட்னியில் உப்பு போட்டியா?
ம் மா மா காவிய கப்பேடு
நான் சொல்றது லஞ்ச் தானே.
சாக்ஸ்லாம் போடுங்க.
பேக் எடுக்க.
இது என்ன வீடியோ அப்படின்னா, பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா எப்படி ஒரு தாய் சமைக்கணும் அப்படிங்கிற அப்படிங்கிற வீடியோ.
பஸ் போகுது.
பஸ் உள்ள போகுது.
தர்மம் போயிட்டு பஸ்ஸு.
ஆ
என்ன தேடுறேன்?
ஏதோ ஒன்று நான் தேடுறேன்.
ஒரு கடுகு கருப்பு.
இருந்த லூசு கடுப்பு வந்துடும் சொல்லிட்டேன். ஏங்க தயவு செஞ்சு நீங்கள் கத்தாமல் இருங்க, எனக்கு பயமாக இருக்கு.
பஸ் என்ன
குடிமா ஸ்நாக்ஸ் டப்பா எடு. ஆ
அந்த என்ன
கொடுத்துட்டாங்களா? ஆ அது பேண்ட் எடுத்து வச்சுட்டியா? ஆ பேண்ட்டு கோட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போ. குட்டிமா இந்தா குட்டிமா இந்தாம்மா புடி, இதை சாப்பா, இதை தோசையை சாப்பிடு, நான் வரேன் இரு. எடுத்துக்கோ. மொறு மொறுன்னு பிடிக்காதா? ஒன்றுத்துக்கு மொறு மொறுன்னு பிடிக்காது, ஒன்றுத்துக்கு தொலை தொலைன்னு பிடிக்காது.
நீங்க நல்லா ஜாலியா இருக்கீங்க.
ஆமாண்டா, ரொம்ப ஜாலியாக இருக்கேன்டா. தர்ஷன் எடுத்துக்கோ. தர்ஷனு
இது எப்படி இருந்தா குட்டியா?
குட்டிமா சாப்பிட, அண்ணா அதை சாப்பிட மாட்டான். ஏங்க லஞ்ச் எடுத்து வைங்களாங்க. ஐயா அவசரத்துக்கு இந்த தோசையும் மாட்டணும் நல்லா இன்னைக்கு,
அது
மாவு நல்லா இல்லையா?
மாட்டின நல்லா இன்னைக்குன்னா. ம் மூடி லஞ்சில் வைங்க, நான் உருளைக்கிழங்கு சும்மா சிம்பிளான இது தானே அப்படின்ட்டு கொஞ்சம் இதாகிடுச்சுன்னா இப்படி தான் அவசர அவசரம் நடக்கும். மணிகண்டனுக்கு காலேஜ் இருந்தால் இந்த அளவுக்கு இல்லை, ஏன்னா அவனுக்கு ஏழரை மணிக்கெல்லாம் லஞ்சு ரெடி ஆகிடணும். அதனால் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாகிட்டு.
ஓ மூச்சு முட்டிட்டு கொஞ்ச நேரத்தில் பசங்களை அனுப்பி விட்டாச்சு. இருக்கிற இன்னும் கொஞ்சம் வாழைக்காவையும் போச்சு, ஐயோம்மா கொளருது, உருளைக்கிழங்கையும் பொரிச்சு வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து எங்கள் நாங்கள் அந்த மிச்ச சுச்ச சாப்பாடு இருக்கு இல்லையா, அதை வந்து சாப்பிட்டுப்போம். அது வேணா தோசை ஊற்றிப்போம். சாருக்கு வந்து இப்போ என்ன பண்ணுறதுன்னு பிளான் பண்ணணும். ஏன்னா டயட் ஃபுட்டு தானே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரி ஓகே, நான் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணி இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஃபுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு காட்டுறேன். யோசிக்கணும், மூளையை போட்டு பிசையணும். ஏன்னா ஜாமம் தான் கிடக்கு பாருங்க, அந்த ஜாமம் அப்படியே கிடக்கு, அதை நான் கழுவணும். இதோ இருக்கிறது எல்லாத்தையும் இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டு இன்னும் வந்து கொள்ளையை கூட்டலை, கொள்ளை அப்படியே தான் கிடக்கு, அதை கூட்டி தள்ளணும். இந்த பாருங்க, எல்லாம் சாணி மிதியாக மிதிச்சு கல்லையை பேக் பண்ணுறங்கிற பேரில் சாணி மிதியாக மிதிச்சுட்டு ஏறி குதிச்சு ஓடி இருக்குங்க. சரி ஓகே, இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். சாருக்கு வந்து இட்லியை ஊற்றிட்டு வெறும் பருப்பு, ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், அப்புறம் கொத்தமல்லி அதெல்லாம் போட்டு ஒரு அரை ஸ்பூன் இருக்கும், அரை ஸ்பூனு தான், அதுக்கும் கம்மியாக மிளகாத்தூளை போட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக சாம்பார் வச்சுருக்கேன். அப்படியே எடுத்துகிட்டு போய் கொடுக்க வேண்டியதுதான். எனக்கு வந்து காலை டிஃபன் வந்து இட்லி டீயும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட்டும். நீங்கள் வந்து சில பேர் வந்து சிரிப்பீங்க, என்ன இது பழக்கம் அப்படின்னு. பழக்கம் மாற மாட்டேங்குது, என்ன பண்ணுறது. எனக்கு வந்து டீ கூட வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட் அப்படியே முக்கி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னமும் பிஸ்கட் நினச்சி சாப்பிட்ற தாய்மார்கள் யாராவது இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பிஸ்கட் நினச்சி.
அப்பெல்லாம் ஏது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தெரியும் பார்லேஜி.
ம் அப்போதான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்பயும் நான் சாப்பிட்ருக்கேன். அதிகபட்சம் வந்து இந்த பாப்பா படம் கொழுக்கு புழுக்குன்னு அமுல் பேபி மாதிரி பாப்பா ஒன்று இருக்குமே, பார்லஜி பிஸ்கட், அதுதான் அது. அந்த பிஸ்கட்டை வாங்கி ஒன்று வச்சு வச்சுக்கிட்டு அப்படியே அஞ்சு பிஸ்கட்டாக உள்ளே அப்படியே நினச்சி அப்படியே சாப்பிடும்போது அப்படி ஒரு சுகமாக இருக்கும். இப்போ வந்து பசங்களுக்கு நல்லது சொல்லி கொடுக்குற வயசில் நீ திங்கிறியமா அப்படின்னு தோணும். பசங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கொடுக்க மாட்டேன். லீவ் டைமில் வந்து எப்பயாவது, அதுவும் மேரி கோல்டு இருக்கு இல்லையா, அதுதான் கொஞ்சம் சுகர் ஃப்ரீ. அந்த சுகர் ஃப்ரீயை வாங்கி ரெண்டு ரெண்டு கொடுத்துட்டா அவங்க நினச்சி சாப்பிட்டு போயிடுவாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், அவங்கள ஹாஸ்பிட்டலில் எதுக்கும் அலைஞ்சிட்டு இருக்குன்னா, நான் டயட்டில் இருக்கேன் டயட்டில் இருக்கேன்னா பசங்களையும் பார்த்துக்க முடியாது, இவங்களையும் பார்த்துக்க முடியாது. டயட்டில் இருந்தால் கொஞ்சம் வந்து சாப்பிடலினாலே நம்மளுக்கு டென்ஷனு, கோவம் எல்லாமே வரும், டல்லாகவும் ஆயிடுவோம். அதனால் நான் அப்படியே கொஞ்சம் லூஸில் விட்ருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம் அப்படின்னு. இதுக்கப்புறம் சாருக்கு வந்து சுத்தமாக உடம்பு செவன்ட்டி கேஜி இருந்தாங்க, இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. ரொம்ப அந்த வயிறு இதாக இருக்கவும் இந்த கஞ்சி லிக்யூட் ஐட்டமாக தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு. அதனால் வந்து ஆள் ரொம்ப பரவாயில்ல, உடம்பு போனாலும் பரவாயில்ல, உள்ளே உள்ள இதெல்லாம் நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு நானும் லிக்விடாக தான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இழைச்சி போயிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி ஆவி பொருள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னா நான் ஏற்றிடுவேன். செவன்ட்டி என்ன செவன்ட்டி ஃபைவ்க்கே மாற்றிடுவேன். அவங்களுக்கு ஏற்றும் போது நான் இறக்கிக்கலாம் அப்படின்னு தான் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சரி ஓகே, இந்த டீயை குடிச்சிட்டு அவங்க மாடியில் இப்போ டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாவம் பிள்ளை காலையிலே லேட்டாக இருந்ததுனால பசங்களை வந்து கத்தி கத்தியே அவங்களுக்கு பாதி எனர்ஜி போயிருக்கும். போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். மணி வந்து நைன் தேர்ட்டி. இந்த ஒம்போதரை மணி பத்து மணியை விட காலை வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த மதிய வேலைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே மணி பன்னெண்டாயிடும். அது எப்படி ஆகுதுன்னே எனக்கே தெரியல. அவ்வளோதான். இதுதான் இதுதான் வந்து டயட் ஃபுட். இதுக்கு மேலே ஓப்பா சுடுது.
நல்லா இருக்கேன்.
என்ன பண்ணுறது, என் பொழப்பு ஆஸ்பத்திரிக்கு அதுக்குமே போயிடும் போல இருக்கு. எங்கே இருக்காங்க? ஏங்க வீடெல்லாம் இன்னும் கூட்டில் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கு. என்னங்க
ம் என்னது?
இட்லியும் சாம்பாரும்.
ஐயா ஐயா
ஐயோ உங்கள் உடம்ப காட்டாதீங்க, ரொம்ப ஓணாங்குஞ்சு மாதிரி இருக்கீங்க.
ஐயே
அதாவது உங்களுக்கு ஏதாவது டயட் ஃபுட்டு தெரியும்ல, இந்த இந்த ரெசிபி செய்யலாம், அதாவது காரம் இல்லாமல் இந்த இந்த ரெசிபி செய்யலாம் அப்படின்னு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் அப்படியே போட்டு அனுப்புங்க. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன சமைக்கிறதுனே எனக்கே தெரியல.
நேற்று வச்சு புதினா சட்னிங்க
புதினா சட்னியா?
இத்தனை வலிச்சு நக்கியிருப்பேன்.
அது வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சு, நான் அதை விட்டு சாப்பிட்டேன். இப்போ சாம்பாருக்கு என்ன நல்லா இல்லையா?
நல்லா இல்லை.
பருப்பு வெங்காயம் தக்காளி எல்லாமே போட்டு கடைஞ்சி எவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. என்ன அதில் புளி தான் ஊற்றலை, மிளகாத்தூள் கொஞ்சம் போடல. என்னோடய அன்பு நேசம் பாசம் எல்லாம் கலந்து ஊற்றுறேன்.
அப்பனா அது
எங்க மூஞ்சி அப்படி வச்சுட்டு திங்காதீங்க, என்னமோ இதை திங்கிற மாதிரி திங்கிறீங்க. எவ்வளோ ஆசை ஆசையாக செஞ்சுருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களா?
என்னமே நல்லா இல்லையே, நீங்கள் எப்படி சொல்கிறது?
சரி சாப்பிடுங்க. ஏதோ குழந்தை பிள்ளைய சாப்பிட வைக்கிற மாதிரி இப்போதைக்கு நான் சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்கேன். அதை நொட்டினா இதை நொட்டினா அது கொட்டை இது பட்டை மாத்திரை பெற்றுவாங்க சத்த.
அது
ஆ ஆ
வாய் தானே ஊறுது, வாய் தானே ஊறுது.
என்னடி காந்திரா மாதிரி இருக்கு.
வாசனை நல்லா
காலை சாப்பாடை முடிச்சுட்டு இது மதிய சாப்பாடு வந்து மணி பன்னெண்டரை ஆகுது. பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் இருக்கும். மதிய சாப்பாடுன்னா பெருசாக ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி வந்து சாரு பாவப்பட்டுட்டு போ, நீங்கள் பொழைச்சி போன்னு ஒன்றும் அவ்வளோலாம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, மோர் ஒரு முக்கால் லிட்டர் இருந்துச்சு. அதில் கொஞ்சோண்டு எடுத்து அப்படியே நீர் மோர் மாதிரி தாளிப்பு கொடுத்து பெருங்காயம் கடுகு எண்ணெய் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே தாளித்து வச்சுருக்கேன். அதுக்கு சைடிஷ்ஷாக வந்து வெண்டைக்காய் வெண்டைக்காயை வாங்கி அதை எண்ணெயே இல்லாமல் இது வரைக்குமே வதக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் அப்படியே கலர் மாறுது. இன்னும் கொஞ்சோண்டு வதக்கி கம்மியாக மிளகாத்தூள் போட்டு தாளித்து கொடுத்துட வேண்டியதுதான். சாயந்தரம் முக்கியமான ஒரு இடத்துக்கு போகிறோம். அது எங்கன்னா படம் பார்க்க தான். ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப நாள் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் கிளம்புறேன். நம்ம ஊர் தேட்டர் வைத்தீஸ்வரன் கோயிலில் தேட்டர் ஓப்பன் பண்ணியிருக்காங்களா? அங்கே வந்தோன்னே கிளப்பி கிளப்பி இழுத்துட்டு ஓடலான் இருக்கோம். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாயந்தரம் பசங்க வந்தோன்னே அவங்களையும் ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
போலாமா?
போகலாம். கிளம்பிட்டோம், கிளம்பிக்கிட்டே இருக்கோம். அதாவது இந்த புள்ள குட்டிங்களை கிளப்பி விட்டுட்டு கிளம்புறதுக்குள்ளே லாஸ்ட்டாக கிளம்புற ஆள் நானாக தான் இருப்பேன். எல்லாம் கிளம்பி கீழே போயாச்சு. நானும் ஏதோ ஓரளவு கிளம்பிட்டேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். ஏன்னா வந்து பல வருஷம் பல வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும் நம்ம ஊர், அதாவது வைத்தீஸ்வரன் கோயில் தேட்டருக்கு காலை எடுத்து வச்சு சின்ன பிள்ளையிலலாம் அப்பா கூட பத்து மணி, ராத்திரி பத்து மணி ஆனாலும் ஆ ஆ ராத்திரி பத்து மணி ஆனாலும் குடு குடு குடுன்னு அப்பா கூட சைக்கிளில் உட்காந்துட்டு ஓடுறது தான். அதுவும் வெறும் எம்ஜிஆர் படம் தான். என்ன என்ன எல்லா எம்ஜிஆர் படமும் பார்த்து அலுத்து போனேன் நான் தான். இப்போ வந்து அதை பார்க்கணும் அப்படின்னு பசங்களுக்கெல்லாம் தேட்டர்னா என்னன்னு ஒரு தடவை தான் காமிச்சிருக்கேன். இப்போ போய் நான் இங்கே தாண்டா உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தேன், பார்ப்பேன் போக வருவேன்னு அதெல்லாம் சொல்லி அவங்களுக்கும் கொஞ்சம் ஆர்வத்தை தூண்டலான்னு தான் கிளப்பி விட்டுட்டு போய் பார்ப்போம். இப்போ ஆனால் அடிக்கடி போவோமா என்னன்னு தெரில, போய் பார்ப்போம். வைத்தீஸ்வரன் கோயில் தானே, நடந்து தானே போவோம். சரி வளவளன்னு பேசாமல் கீழே ஓடி போய் இதெல்லாம் அப்படி அப்படியே கிடக்கட்டும், வந்து பார்த்துக்கலாம். எல்லாம் கீழே போயிடுச்சுலா இல்லையா? அவ்வளோதான். இதுதான் ட்ரெஸ்க்கு மேட்சாக இருக்கா? எல்லா ட்ரெஸ்க்கும் இந்த பேக்கு மேட்ச் ஆகிடுது. சரி அப்படியே அப்படியே ஓடலாம். இதானே இருக்கு, நாலு பழம் தான் இருக்கு. அதான் நாலு பழம் தான் இருக்கு. ஆ அப்பாவுக்கு ஏன்டா இங்கே உட்காந்துருக்கீங்க? தர்ஷன் எங்க? சரி சரி, அவ்வளோதான் போகலாம். இருங்க இருங்க, அங்கே போய் பழம் வாங்கிப்போம். பாய். சின்ன அண்டு பாவம். பாய் பாய். என்னது சுகுணா சரி சரி, தேட்டருக்கு போனதை பத்தி உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
போறோம்.
ஆ
தேட்டர் பாத்திருக்கியா நீ? படம் பாத்திருக்கியா தேட்டர்ல போய்? ஸ்கூல்ல பாட்டுருக்கனே. ஸ்கூல்ல பாத்தியா?
ஸ்கூல்ல
அது ஸ்கூல்ல பாக்குற படம் வேற படம், இங்க பாக்குற படம் வேற படம்.
ஆ ஆ பாய் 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 பாய். உண்மையா நீ ஸ்கூல் போகும்போது தானே போயிருக்க? நீ எப்போ போயிருக்க?
அதுக்கப்புறம் இப்பதாண்டி
எங்களோட அனுபவத்தெல்லாம் கேட்காத.
இல்ல குடும்பமே வந்து இப்பதான் முடி மே பின்னாடி பறக்குது. இப்பதான் வந்து தியேட்டருக்கே படம் பார்க்க போறது. மணிகண்டன் எங்க இருக்கான்? எங்கடா இருக்க?
அம்மாலாம் நாங்க பார்க்காத படத்தையே நீங்க பார்க்க.
ஆ, மணிகண்டன் தர்ணேஷ் ஹாய் சொல்லு.
நானே சாய் சொல்லு.
அதாவது தர்ணேஷ் வந்து சாமி மாலை போட்டு அவன் மூஞ்ச கேட்டான், பிள்ளையார் சுத்திக்கு தின்ன கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை ஒரு பக்கம் அடைச்சிக்கிச்சு.
காவியா மூஞ்ச காட்டு காவியா. பிள்ளையார் சுத்திக்கு தின்ன கொழுக்கட்டை காவியாவுக்கு இன்னும் குறையல. அதாவது பல்லு வலியினால வீக்கம் இப்பதான் குறைஞ்சிருக்கு, கண்ணே தெரியல. அன்னைக்கு பாக்குறது கண்ணு சுத்தமா தெரியல இதுக்கு.
எல்லாம் தப்பான பழக்கம்.
நம்ம ஊர் தானா? ஏ இங்க பாருங்க, கங்குவா கங்குவா. நம்ம ஆளுக்கு நம்ம தான். வாங்க சுனா சுனா கத்துற கத்துல அவங்க என்ன கத்துறது, நம்ம கத்துறோம்.
நம்ம ஆளை வந்து நம்ம விட்டு கொடுக்க கூடாது.
ஆமா நாங்க கத்துவோம், யாரு கத்துனா என்ன, நாங்க கத்துவோம்.
நாங்க எந்திரிச்சு பாயில வந்துருவேன் நான்.
அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, எங்க டிக்கெட் என்ன, நாங்கெல்லாம் விட்டு கொடுக்க மாட்டோம்.
என்னடா பின்னாடி தள்ளி விடுங்க போங்க.
ஏன் இங்க உட்காரக்கூடாதா? இது சீட்டு பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. ம் ம்
இது நாலு டிக்கெட் இருக்குல்ல?
ஜி த்ரீ ஜி ஃபோர்னு இருக்கு. இது என்னது? இதானா? இதான் இதான் இதான்.
ஆ, இதான் இது உட்காந்துட்டேன் கரெக்டு தான்.
ஏ கரெக்டு தான், நாங்க கரெக்டாக தான் உட்காந்துருக்கோம்.
அம்மா இங்க உட்காந்துக்கிறேன், அம்மா மாமா பக்கத்துல.
தர்ணே தரணி இங்க உட்காரு, அத்திட்டு உட்காரு.
காணோம் யாரையும். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸா? யாரையும் காணோம். ஐஸ்கிரீம் கேக் எல்லாம் நாங்கள் சாப்பிட மட்டும்தான் வந்திருக்கோம். சாப்பிட்டு தெம்பா கத்துறதுக்கு ரெண்டு ரெண்டு பேரா ஷேர் பண்ணிக்கணும்.
எனக்கு பாப்கார்ன் பாப்கார்ன்.
அங்க ஒருத்தர் கெஞ்சுறான் பாரு.
படத்தை பார்த்துட்டு வந்து இட்லி ஊற்றி ஆகுது. மணி கரெக்டாக ஒம்போதரை ஆகுது. அதாவது ஆறு மணி ஷோக்கு போனோமா, நாங்கள் போய் ஒரு கால் மணி நேரம் கழித்து தான் படம் ஆரம்பித்தாங்க. அது வரைக்குமே வெறுந்திரையை பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துருந்தோம். நான் கூட அந்த ரிவ்யூலாம் கொடுப்பாங்க இல்லையா அந்த அந்த படத்தை பற்றி, நான் வந்து ரொம்ப ஆர்வமாக தான் போனேன். கங்குவா பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்து என் ரசிகருக்காக சாரி எப்படியா இருந்தாலும் என்னோட ஹீரோவுக்காக நான் பார்த்தே ஆவேன் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தில் போனேன். உண்மையாக வந்து இந்த செல்லுலலாம் ரிவ்யூ கொடுக்குறாங்களா, அதெல்லாம் உண்மையாக வந்து அந்த அளவுக்குலாம் படம் ரொம்ப மோசம், அப்படியே அட்டை ஃப்ளாப்பு அப்படிலாம் சொல்லவே முடியாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து உண்மையாக எனக்கு பிடிக்கல. ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் அப்படியே நான் எதாவது ஓடுற மாதிரி இருந்தது. மற்றபடி அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் காட்டினது வந்து எனக்கெல்லாம் அப்படியே அந்த ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி பேர் தானே, இருபத்தஞ்சி பேர் ஒரு கேர்ள்ஸ் இருப்பாங்க பொண்ணுங்களா, அதை வந்து பதினஞ்சு பேரை உங்களால் கொல்ல முடியாதா அப்படின்னு அவர் சூர்யா சொல்லும்போது அந்த சீன்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகி அப்படியே அப்படி இருந்துச்சு. எனக்கு உண்மையாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப ஃப்ளாப்பு, ரொம்ப போர் அடிக்குது அப்படிலாம் சொல்லவே முடியாது. அது அவங்க அவங்களோட கருத்து அப்படி எனக்கு உண்மையாக எனக்கு பிடிச்சிருக்கு. ஸ்டார்டிங்லாம் ஆனால் கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு, நடுவுலலாம் வந்து சூப்பராக இருந்துச்சு படம். இதோட இந்த விளாகை சிறப்பாக முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம். டாடா.